திரும்ப அதை மீறி அவர் போனால் அங்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தை யாராலோ உருவாக்கப்பட்டு விட்டால் மீண்டும் ஒரு கெட்டவர் வந்துவிடும் என்பதற்காக, பார்க்காமல் இருக்கக்கூடாது என்பதற்காக அவர் இரு லட்சம் ரூபாயை பாதிக்கப்பட்ட உயிரிழந்த அத்தனை குடும்பத்திற்கும் அவருடைய வங்கி கணக்கிலே வரவு செய்து வரவு வைத்து விட்டார். அவரோடு வீடியோ காலிலும் பேசி துக்கம் விசாரித்து விட்டார். கண்ணீரும் கம்பளியுமாக அந்த அந்த மக்களிடத்தில் என் மீது உங்களுக்கு கோபமா அப்படின்னு அப்படியெல்லாம் பேசி ஒரு உருக்கமாக பேசியிருக்கிறார். நிச்சயமாக அவர் அவருக்கு தெரிந்து நடந்த தவறு கிடையாது. இதில் ஏற்பட்ட சதிகள் எல்லாம் விசாரிப்பதற்குத்தான் சிபிஐ விசாரணை வந்திருக்கிறது. அதன் வரைக்கும் பொறுத்திருக்க வேண்டிய பொறுத்திருக்க கூடாது என்பதற்காகத்தான் அவர்களை சந்திக்க வேண்டும், அவர்களோடு மனமிட்டு பேச வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் அவர்களை அழைத்து வருவதற்கு தேவையான அத்தனை நடவடிக்கைகளையும் எடுத்து அவர்களோடு சந்தித்து அவர்களோடு உறவாடி உங்களில் ஒருவனாக, உங்கள் குடும்பத்தின் ஒருவனாக நான் இருக்கிறேன், உங்களை பாதுகாத்துக் கொள்வேன், உங்கள் பிள்ளை என்று சொல்வதற்காக அவர்களை வரவழைத்திருக்கிறார் என்றுதான் நான் அறிகிறேன். அதைத்தான் அவர் செய்ய போகிறார். அது அதை பொறுத்தமட்டில் அவர் எடுத்திருக்கின்ற முடிவை பொறுத்த மட்டில் இதை தாண்டி அவர் வேற ஒன்றும் செய்ய முடியாது.
சார், விஜய் வந்து கூட்டணிக்கு வருவார் வகையில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்? அவர் வந்தால் எப்படி இருக்கும் கூட்டணி பலம்?
விஜய் அவர் ஒரு ஸ்டார் நடிகர், அவருக்குன்னு ஒரு மாஸ் இருக்கு, அதை மறுப்பதற்கு கிடையாது. அவருடைய நடவடிக்கைகள் குழந்தை முதல் பெரியவர் வரை அத்தனை பேரை கவர்ந்திருக்கிறது. அதெல்லாம் ஓட்டாக மாற வேண்டும் சொன்னால் பயிற்சியுள்ள பயிற்சியாளர்கள் அவருக்கு தேவை. அந்த பயிற்சியாளர்களாகத்தான் அதிமுக நிர்வாகிகள் இருப்பார்கள். ஆகவே கூட்டணிக்கு வந்தால் அவருக்கு நல்லது, வரவில்லை என்று சொன்னாலும் அதிமுக எந்த கெடுதலும் கிடையாது. அதிமுக ஓட்டு சதவீதம் கொஞ்சம் குறையுமே ஒழிய வெற்றியினுடைய விளிம்பிலிருந்து அதிமுக ஒரு போதும் இறங்கி வராது. நிச்சயமாக அதிமுக ஆட்சி தான் வரப்போகிறது. வந்தால் இருநூத்தி இருபது சீட்டு அதிமுக, வரலைன்னா நூத்தி ஐம்பது சீட்டு அதிமுக. இதுதான்
விஜய் வருவார்ன்ற நம்பிக்கை இருக்கா சார்?
வருவார். வருவது அவருக்கு நல்லது, வருவது அவருக்கு எதிர்காலத்துக்கு நல்லது. இது எனது கருத்து. அவர் வர வேண்டும், வர வர வராமல் தனியாக நிற்பது என்பது அவருடைய முடிவு. ஆனால் மக்களுடைய கருத்து என்ன தெரியுமா? எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும், திமுக வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். திமுக ஆட்சி விளம்பரத்தால் உயர்ந்தவன் வாழ்க்கை நிரந்தரமாகாது. இது தலைவர் எம்ஜிஆருடைய படத்தில் வரக்கூடிய பாடல் வரியில் மட்டுமல்ல, எல்லோரும் இதயங்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இதய வீணை.